புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கொல்கத்தா பெண் மருத்துவருக்கு நடந்த விவகாரத்துல பார்த்தீங்கன்னா தற்போது அடுத்தடுத்து அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த பெண்ணுக்கு அன்று இரவு என்னதான் நடந்தது அப்படின்றத குற்றவாளியாக இருக்கக்கூடிய சஞ்சய் ராயும் அந்த மருத்துவமனையினுடைய முன்னாள் முதல்வர் டீன் அந்த சந்தீப் கோஷும் தான் சொல்ல வேண்டும். இந்த இருவரிடமும் தற்போது விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நூற்று நாற்பத்தி மூன்று மணி நேரம் அந்த முதல்வர் சந்தீப் கோஷிடம் விசாரணையும் இந்த சஞ்சய் ராயிடம் உண்மை கண்டறியும் சோதனை பல்வேறு வாக்குமூலங்களும் பெறப்பட்டிருக்கின்றது. அதையும் மீறி இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மொத்த உண்மையும் வெளியாகி இருக்கின்றது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அப்படி இந்த விவகாரத்துல என்ன நடக்கின்றது அப்படின்றத பற்றி தெல்ல தெளிவா துல்லியமா பார்க்கலாம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த விவகாரத்துல பாதிக்கப்பட்ட அந்த பெண் மருத்துவருக்கு நிச்சயமாக நல்ல ஒரு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. இதில் சம்பந்தப்பட்ட அந்த கயவர்களுக்கு, அந்த குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இந்த விவகாரம் பார்த்தீங்கன்னா மிக பெரும் அளவுல தற்போது விஸ்வரூபம் எடுத்திருக்குன்னே சொல்லலாம். ஆங்காங்கே போராட்டங்கள் நடைபெற்று கொண்டுதான் வருது. ஆனா இந்த விவகாரத்துல இன்னமும் ஒரு சரியான தீர்வு கிடைக்கல அப்படின்ட்டு தான் சொல்லியாகணும். இந்த விவகாரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அன்று அதிகாலையில நடந்திருக்கின்றது. இந்த விவகாரத்துல யார் யார் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்றது சிபிஐ அதிகாரிகளுக்கே குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதுவரைக்கும் இந்த விவகாரம் தொடர்பாக குற்றவாளியாக சஞ்சய் ராய் அப்படின்றவன் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றான். அவனை பற்றி இதற்கு முன்னாடி பல தகவல்கள் வெளியாகி இருந்தது, அதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. ஒரு தன்னார்வலராக இருந்து போலீஸ் குழுக்கள்ல சேர்ந்து பணியாற்றிட்டு வந்தான். அதன்படிதான் அடிக்கடி இந்த மாதிரி மருத்துவமனைகளுக்கு சென்று ஏதேனும் வேலைகளை செய்வது, பாதுகாப்பு பணியில ஈடுபடுவது, இப்படியெல்லாம் செய்து கொண்டிருந்தான். இவன் ரொம்பவே மோசமானவன், மிருக குணம் கொண்டவன் அப்படின்ற மாதிரி சிபிஐ அதிகாரிகள் இவனை விசாரித்ததுல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. உண்மை கண்டறியும் சோதனையில கூட பார்த்தீங்கன்னா, நான் இந்த குற்றத்தை செய்யல, யாரோ என்னை கோர்த்து விட பாக்குறாங்க இந்த விவகாரத்துல அப்படின்ற மாதிரி அழுது புரண்டிருந்தான். ஆனா இந்த விவகாரம் நடந்த உடனேயே, இந்த சம்பவம் நடந்த உடனேயே கைது செய்யப்பட்ட போது அவன் என்ன வாக்குமூலம் கொடுத்திருந்தானா, ஆமா நான் தான் இதை செஞ்சிருந்தேன், என்னை என்ன வேணுமானாலும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வாக்குமூலம் கொடுத்திருந்தான். அதை பார்த்து காவல்துறை அதிகாரிகளே மிரண்டு போயிருந்தாங்க. இப்படியெல்லாம் இந்த விவகாரத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா கொல்கத்தா மேற்கு வங்க காவல்துறையினர் அந்த பெண்ணினுடைய பெற்றோரை மிரட்டி இருக்காங்க அப்படின்ற அதிர்ச்சியான தகவல்களையும் காங்கிரஸ் கட்சியினுடைய மேற்கு வங்க மாநில தலைவர் வெளியிட்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, உடலை உடனடியாக தகனம் செய்யணும், அது மட்டும் இல்லாம எந்த பிரச்சனையையும் நீங்க பண்ணக்கூடாது, போராட்டம் இதிலெல்லாம் பங்கு கொள்ளக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த குடும்பத்தினரை ஹவுஸ் அரெஸ்ட் வச்சிருந்தாங்க அப்படின்றதையும் சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறாரு. அதையும் தாண்டி இன்னொரு மிக முக்கியமான விஷயமாக பார்த்தீங்கன்னா, சிபிஐ அதிகாரிகளுக்கு பல முக்கியமான ஆவணங்கள் அந்த இடத்துல இருந்து கிடைத்திருக்கின்றது. அதாவது சம்பவம் நடந்த இடத்துல இருந்து அந்த செமினார் ஹால்ல இருந்து கிடைத்திருக்கின்றதா. அதை வைத்தும் தற்போது விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்காங்க. இந்த விவகாரத்துல யார் உண்மையை சொல்லணும், யார் உண்மையை சொன்னா முழு தகவலும் வெளியாகும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சஞ்சய் ராய் மற்றும் அந்த கல்லூரியினுடைய முன்னாள் டீன் சந்தீப் கோஷ், இவங்க ரெண்டு பேரு உண்மையை சொன்னா மட்டும்தான் இந்த விவகாரத்துல யார் யாரெல்லாம் சிக்கி இருக்காங்க, அந்த பெண்ணிற்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்றதெல்லாம் மொத்த உண்மையும் தெரிய வரும் அப்படின்றது தான் சிபிஐ அதிகாரிகளுடைய எண்ணமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த சந்தீப் கோஷ் பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரி மருத்துவ கல்லூரியினுடைய டீன் முதல்வர். இது ஒரு அரசாங்க மருத்துவ கல்லூரி மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில இவர் இதற்கு முன்னாடியே பல ஊழல்களை செய்திருக்கிறார், முறைகேடுகளில் ஈடுபட்டு இருக்கிறார். இது தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு வராங்க. அதாவது இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி நடந்த உடனேயே அது பற்றி இந்த முதல்வரிடம் விசாரிக்க சென்ற போதுதான் இவர் செய்த ஊழல்கள் முறைகேடுகள் எல்லாம் அம்பலமாகி இருக்கின்றது. அது அது தொடர்பான டாக்குமெண்ட்டுகள் ஆவணங்கள் கிடைத்திருக்கின்றது. உடனே அவர் மீது இது தொடர்பாக வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மை கண்டறியும் சோதனையில இந்த சந்தீப் கோஷ் என்ன சொல்லியிருந்தார்னா, இந்த சம்பவம் நடந்ததே எனக்கு தெரியாது, நான் அப்போது வீட்டில் இருந்தேன், காலையில ஒரு பத்து மணி இருக்கும், அப்பதான் மருத்துவமனையில இருந்து ஒரு ப்ரொஃபஸர் கால் பண்ணி எனக்கு இந்த மாதிரி சம்பவத்தை சொன்னாங்க. உடனே நான் பயந்து போய் மருத்துவமனைக்கு வந்தேன். இந்த சம்பவம் நடந்த போது நான் அங்க இல்லை, இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்ற மாதிரி சந்தீப் கோஷ் அவர்கள் சிபிஐ அதிகாரிகளிடம் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மருத்துவமனையில போலி மருந்துகள் விற்பது, அங்கிருந்து மருந்துகளை அரசாங்க மருந்துகளை வெளியில கொண்டு போய் விற்பது, அனாதை சடலங்கள் விற்பனை, போதை மருந்து நடமாட்டம், இப்படி பல விஷயங்கள்லையும் இந்த சந்தீப் கோஷினுடைய பெயர் அடிபடுகின்றது. இன்னொரு பக்கம் இந்த விவகாரத்துல மேற்கு வங்க அரசு மூடி மறைக்க பாக்குறாங்களா இந்த விவகாரத்தை. என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அது ஒரு அரசாங்க மருத்துவமனை.
அதில் ஏதேனும் பிரச்சனை அப்படின்னா அரசாங்கத்திற்கு தான் கெட்ட பெயர் ஏற்படும். அதனால அரசாங்கம், மேற்கு வங்க அரசாங்கம் காவல்துறை அதிகாரிகளை வைத்து இந்த வழக்கை மூடி மறைக்க பார்க்கிறார்கள் அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த வழக்கானது சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது அப்படின்றதும் பலருக்கும் தெரியாத விஷயம். குறிப்பாக காவல்துறை ஆணையர், மேற்கு வங்க காவல்துறை ஆணையர் மற்றும் இந்த சஞ்சய் ராய் இடையே நெருக்கமான ஒரு பழக்கமும் இருந்திருக்கின்றது. அதனால இந்த சஞ்சய் ராயை காப்பாற்றுவதற்காக சில திட்டங்கள், நாடகங்கள் அரங்கேறி இருப்பதாகவும் தகவல்கள் சொல்கின்றது. இப்படி இந்த விவகாரங்கள் அடுத்தடுத்து பல சந்தேகங்களை எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய நிலையில இதில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் அப்படின்றத தெரியாம சிபிஐ அதிகாரிகளே விழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சஞ்சய் ராயிடமோ அந்த சந்தீப் கோஷிடமோ நடத்தப்பட்ட உண்மை கண்டறியும் சோதனைகளையும் பார்த்தீங்கன்னா, நாங்க இந்த சம்பவத்தை செய்யல, யாரோ எங்களை கோத்து விட பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி இரண்டு பேருமே சொல்லி இருப்பது சிபிஐ அதிகாரிகளுக்கு தலைவலியை கொடுத்திருக்கின்றது. அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்து கைப்பற்றப்பட்ட சிசிடிவி காட்சிகள்ல இந்த சஞ்சய் ராய் உள்ளே செல்வதும் கிட்டத்தட்ட ஒரு அரை அரை மணி நேரம் கழித்து வெளியே வருவதும் தெளிவாக பதிவாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில, ஆதாரத்தின் அடிப்படையில தான் சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனா மற்ற யாருடைய முகமோ மற்ற யாரும் வெளியே வந்தா மாதிரியோ எந்தவித ஒரு வீடியோ பதிவும் வெளியிடப்படலை. பதிவு ஆகி இருக்கின்றதா அல்லது வெளியிடப்படலையா அப்படின்ற ஒரு எந்த தகவலுமே வெளியாகல. நிச்சயமாக இந்த சம்பவத்துல இந்த சஞ்சய் ராயை தவிர்த்து இன்னும் சில பேர் ஈடுபட்டு இருக்கலாம். குறிப்பாக கூட இருக்கக்கூடிய சக மருத்துவர்கள் உடந்தையாக இருந்திருக்கலாம் அப்படின்றது அந்த பெண் மருத்துவருடைய, மறைந்த அந்த பெண் மருத்துவருடைய சக நண்பர்கள், சக மருத்துவர்கள் கொடுத்த தகவலாக இருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் பெற்றோர், அந்த பெண் மருத்துவருடைய பெற்றோருமே பார்த்தீங்கன்னா, என்னுடைய பெண்ணிற்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்ததுக்கு பின்னாடி இன்னும் சிலர் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் ஏதாவது போராட்டம் பண்ணுவாங்க, அரசுக்கு எதிராக இந்த பிரச்சனை தலை தூக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் காவல்துறை அதிகாரிகள் ஹவுஸ் அரெஸ்ட் அப்படின்ற மாதிரியும் வெளியில எதுவும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியும் கிட்டத்தட்ட ஒரு காவல்துறை கண்காணிப்புல தான் அந்த பெண் மருத்துவருடைய பெற்றோர்கள் இருந்தாங்க அப்படின்னுட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர், மேற்கு வங்க மாநில தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக இந்த விவகாரத்துல அடுத்தடுத்து நடந்து வரும் விசாரணையின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா, எப்போது தீர்ப்பு கிடைக்கும், எப்போது இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கும், யார்தான் உண்மையான குற்றவாளி, இந்த சஞ்சய் ராய் மட்டும்தான் இந்த சம்பவத்தை செய்தானா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் எழுகின்றது. இன்னொரு முக்கியமான விஷயமா பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி நேரத்திற்கு பிறகுதான் அந்த பெண்ணினுடைய பெற்றோருக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான சில செய்திகள் வெளியாகி இருந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது மருத்துவமனை தரப்புல இருந்து மூன்று முறை போன் செய்து சொல்லியிருக்காங்க, உங்களுடைய பெண்ணுக்கு இந்த மாதிரி ஆகிடுச்சு, உடனே வாங்க அப்படின்ற மாதிரி. அதிகாலையில மூன்று மணிலிருந்து நான்கு மணிக்குள்ளார நடந்த சம்பவம், ஒரு செமினார் ஹாலில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி யாருக்குமே தெரிந்திருக்காதா? ஏன் அந்த பெற்றோருக்கு கூட தகவல் சொல்லல? ஏன் காவல்துறைக்கே தகவல் சொல்லல? கிட்டத்தட்ட ஐந்தாறு மணி நேரத்திற்கு பிறகுதான் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது வரைக்கும் மருத்துவமனையில் இருந்த அதிகாரிகள், மருத்துவமனை ஊழியர்கள் என்ன செய்து கொண்டிருந்தாங்க? இந்த விவகாரத்தை மூடி மறைக்க பார்த்தாங்க அப்படின்றதுக்கு இதுவே மிக பெரும் ஒரு ஆதாரமாக இருக்கின்றது அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நிச்சயமாக இந்த விவகாரம் பற்றி அந்த சந்தீப் கோஷுக்கு முன்னரே தெரிந்திருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. அவர் என்ன சொல்றாருன்னா, காலையில ஒரு பத்து மணிக்கு தான் எனக்கு கால் வந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதாவது சம்பவம் நடந்து ஒரு ஐந்து ஆறு மணி நேரத்திற்கு பிறகுதான் அவருக்கே தெரிந்திருக்கின்றது அப்படின்ட்டு அவர் சொன்னதுல மிக பெரும் அளவுல பொய் இருக்கின்றது அப்படின்றது கூட உறுதியாகின்றது. ஒரு மருத்துவமனையினுடைய டீனுக்கு தான் முதல்ல போன் போயிருக்கும். ஆனா ஆறு ஏழு மணி நேரம் கழித்து தான் அவருக்கு எனக்கு போனே வந்தது, இந்த சம்பவம் தெரிந்தது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றது நம்பும்படியாக இல்லை அப்படின்ற தகவலும் சிபிஐ வட்டாரத்துல இருந்து வெளியாகி இருக்கின்றது. கொல்கத்தா பெண் மருத்துவருடைய விவகாரத்துல அடுத்தடுத்து பல அதிர்ச்சியான தகவல்கள் இப்படி வெளியாகி கொண்டே இருக்கின்றது. இந்த விவகாரத்துல எப்போதுதான் தீர்வு கிடைக்கும், அந்த பெண்ணிற்கு ஒரு நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நிச்சயம் சிபிஐ அதிகாரிகள் இதுல தக்க விசாரணையை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனையை வாங்கி கொடுப்பார்கள் அப்படின்றது மட்டும் உறுதியாக நம்பப்படுகின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சஞ்சய் ராய் தனக்கு தினமும் ரொட்டி சாப்பிட பிடிக்கல, முட்டை நூடுல்ஸ் கேட்டு சிறை அதிகாரிகளை தொல்லை கொடுத்துட்டு இருக்கானாம். வெறும் ரொட்டி மற்றும் அதற்கு பதார்த்தம் மட்டும் சிறையில் தினமும் வழங்கப்படுவதாகவும் அது தனக்கு பிடிக்கவில்லை அப்படின்ற மாதிரி சொல்லி இவன் தொல்லை கொடுத்துட்டு இருக்கானாம். இது குறித்து சிறைத்துறையினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சஞ்சய் ராய்க்கு ரொட்டியும் காய்கறியும் கொடுக்கும் போதெல்லாம் அவனுக்கு கடுமையான கோபம் வருது. பிறகு சிறை அதிகாரிகள் கண்டித்த பிறகுதான் அதனை சாப்பிடுகின்றானா. இப்படியா பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கம் போய் கொண்டிருக்க, உணவு பிரச்சனை இவனுக்கு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு போல.
இப்படி ஒரு குற்ற சம்பவத்தை செய்திருக்க அப்படின்ற ஒரு மன உறுத்தல் கூட இல்லாம இந்த மாதிரி இருக்கானே அப்படின்ற மாதிரி பல தரப்பினரும் ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே சொல்லலாம் இவனுக்கு எதிராக தற்போது கொந்தளித்து போயிருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. இந்த விவகாரத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்படியாப்பட்ட ஆட்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்க? அதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கொல்கத்தா பெண் மருத்துவருடைய விவகாரத்துல தற்போது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, வழக்கு விசாரணை எப்படி சென்று கொண்டிருக்கின்றது, இதுல என்னவெல்லாம் நடந்தது, மேற்கு வங்க அரசு என்ன செய்து கொண்டிருக்கின்றது, காவல்துறையினர் செய்த தேவையில்லாத வேலை என்ன, மூடி மறைக்க பார்த்த வேலை என்ன அப்படின்னுட்டு பல விஷயங்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள நிச்சயம் இந்த பதிவு உதவும்.